இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதிர்ச்சி தாங்காம மோடி கவர்மெண்ட்டே போய் எங்களுக்கு ஏழு நாள் நீங்க டைம் கொடுங்க, அது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்துறாதீங்க, சட்டத்துக்கு தடை போட்டுறாதீங்க அப்படின்னு மோடி அரசினுடைய வழக்கறிஞர் பேசியிருக்கிறார். அதை விட ஹைலைட் என்னன்னா, நாங்க கொண்டு வந்த சட்டம் தான், அந்த சட்டத்தை நாங்க அமல்படுத்த மாட்டோம், இந்தியா முழுக்க அந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்தாமல் இருப்போம் அப்படின்னு கோர்ட்டுக்கு உத்தரவாதம் தரோம், தடை மட்டும் கொடுத்துறாதீங்க என இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உச்சநீதிமன்றத்தில் ஏன் கேட்டார்? உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது என்னவாக இருக்கிறது? உங்க சட்டத்தை நீங்களே நிறுத்தி வைப்பீங்கன்னா எதுக்கு அந்த சட்டத்தை இயற்றுனீங்க அப்படின்னு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் கிரியேட் ஆகி இருக்கிறது. அதை விட மிக அதிகமாக கவனிக்க வேண்டியது, மோடி அரசு ஏன் பின்வாங்கியது? நீதிமன்றத்திற்கு சொல்லிவிட்டு அவர்கள் வேறு விதத்தில் செய்தால் அப்படி ஒரு நாடக ஏற்பாடா என்கிற கேள்வியும் இருக்கிறது. கோர்ட்டு தடை விதிக்க கூடாது என மோடி பதறுவதன் பின்னணி என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நாடே உற்று பார்த்து கொண்டிருந்த விஷயம் நேற்றைக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கும். இடைக்கால தீர்ப்பு, அது இடைக்கால தடையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது உத்தரவு அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. வக்பு தொடர்பான விஷயங்கள்ல மோடி அரசுக்கு எதிராக கிட்டத்தட்ட நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்தியா முழுக்க போடப்பட்டது. காங்கிரஸ் கட்சியில போட்டாங்க, ஆம் ஆத்மி, சமாஜ்வாதி, இப்படி பலரும். தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவின் சார்பில் அதனுடைய துணை பொதுச் செயலாளர் எம்பி ஆ ராசா அவர்கள் போட்டாங்க. தவெகவின் சார்பில் விஜய் அவர்களே அவர் சார்பில் மனு போடப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் போச்சு. இந்தியா முழுக்க இருந்து நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இஸ்லாமிய அமைப்புகள், ஜமாத்து அமைப்பை சேர்ந்தவர்கள், இப்படி பலருமே போட்டார்கள். அசாதுதீன் ஒவைசி ஒரு பெட்டிஷனராக இருந்தார். சொல்லப்போனால் தொடக்க காலகட்டத்திலே ஒரு ஃபை ஒரு டீட்டெயில்டு பெட்டிஷன் அவர் ஃபைல் பண்ணார். ஸோ இப்படியான எல்லாம் போயிட்டு இருந்தது. எல்லாரும் பார்த்து கவனமாக பார்த்தது மோடி கவர்மெண்ட் முதல்ல ஏன் அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை கொண்டு வருதுன்னு பார்த்தா, இஸ்லாமியர்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களை கைப்பற்றுறது ஒன்று, ரெண்டாவது இஸ்லாமிய வழிமுறைகளுக்கான அந்த வக்பு போர்டுக்குள்ள இவர்களுடைய ஆட்களை, ஆர்எஸ்எஸ் ஆட்களையோ பாஜக ஆட்களையோ உங்களுக்கு தோதான ஆட்களை உள்ள விட்டு கம்ப்ளீட்டாக அதை காலி பண்ணணுங்கிறதா உங்களுடைய உள்நோக்கங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சது. இந்த கேஸில் தான் நம்ம லைவ் லால ரிப்போர்ட்டாக இருக்கிறத பார்ப்போம். After Supreme Court hints at stay, உச்சநீதிமன்றம் நாங்கள் மொத்தமாக உன் சட்டத்துக்கே செயல்படாதுன்னு தடை போட்டுருவோன்னு அதுக்கான குறிப்புகளை கொடுத்த உடனே Centre concedes on Waqf amendment. உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு போய், ஐயா இதில் நம்ம வேணால் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் அதை கேட்டுட்டு எங்களுக்கு இந்த ஒரு உடனடி நடவடிக்கை மட்டும் எடுக்காமல் இருங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தைக்கு போய் ஒரு கெஞ்சலான தொனி அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதை குறைச்சிக்கிறோம், என்னது won't appoint non Muslim status quo on declared Waqf அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்கள் இனிமேல் முஸ்லீம் ஆட்களை, முஸ்லீம் அல்லாத மற்ற மதத்தை சார்ந்தவர்களை கொண்டு போய் போர்டுக்குள்ளே போட மாட்டோம், ரைட்டா? ஒன்று. ரெண்டாவது, டிக்ளேர்டு ஏற்கனவே வக்பு என்று அறிவிக்கப்பட்டதில் மாற்றுவதற்கோ, இந்த கலெக்டருக்கு அவங்க இப்போ இந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க, அந்த கலெக்டருக்கான அதிகாரமோ அதை செய்யறது இது எதையுமே நாங்கள் செய்ய மாட்டோம்னு கோர்ட்டில் இந்தியாவினுடைய அரசு வழக்கறிஞர் Solicitor General of Government of India Tushar Mehta அவர்கள் போய் இன்னைக்கு பேசியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, நமக்கு இதில் ரெண்டு விஷயமா பார்க்கணும்.
ஸ்டே அப்படின்னுட்டா அவங்களுக்கு அவமானம். நீங்கள் சட்டத்தை அவசர அவசரமாக கொண்டு வந்து பன்னெண்டு நாளைக்குள்ளே ஸ்டேன்னுட்டாங்கன்னு வைங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அது வந்து சர்வதேச அளவிலேயே அவங்களுக்கான ஒரு அவமானமாக பார்க்கப்படும். மோடிஜி நைட்டு ரெண்டரை மணி வரைக்கும் விவாதமெல்லாம் நடத்தி சட்டத்தை பாஸ் பண்ணாராம். பாஸ் பண்ணுற அன்றைக்கி ஒரு ஊரில் இருந்தாரா ஓட்டு போட்டாராங்கிற தனி கேள்வி. சட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாராம், கடைசியில் உங்கள் கோர்ட்டு பன்னெண்டே நாளில் அடித்து ஓரம் போட்டுருச்சாங்கிற ஒரு இமேஜ் பில்டப்பை அந்த மாதிரி வராமல் இருப்பதற்கான ஒரு வேலை. இதை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டாவது அவங்க சொல்ல இருக்கக்கூடியது, இப்போ நமக்கு என்ன கேள்வினா, கோர்ட்டில் நீங்கள் போய் நாங்கள் செய்ய மாட்டோம்னா எதுக்காக நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இதுக்கும் இப்போ பாஜகட்ட பதில் இல்லைன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது ரெண்டு விஷயம், கோர்ட்டை நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியாது, கோர்ட்டினுடைய அதிகாரத்துக்குள்ளே நீங்கள் கவர்மெண்ட்டே உள்ளே புகுந்து காலி பண்ணலான்னு பார்க்குறீங்களா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வியாகவே எழுந்திருக்கிறது. வக்பு விவகாரத்தில் மூணு பாயிண்ட் அவர் அடுக்குனார் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள், அதே போல் ஜஸ்டிஸ் பி வி சஞ்சய்குமார் அவர்கள், ஜஸ்டிஸ் கே வி விஸ்வநாதன் அவர்கள். இவங்க மூணு பேர் பெஞ்சுமே மூணு முக்கியமான பாயிண்ட் எழுப்புது. அதில் ரொம்ப முக்கியமானது, கோர்ட்டு ஏற்கனவே டிக்ளேர் பண்ணதை கூட நாங்கள் ரிவர்ஸ் பண்ணிடுவோம் நீங்கள் பேசுறீங்க. அப்போ பாஜக அரசு அங்கே கை வச்சு இங்கே கை வச்சு கடைசியாக கோர்ட்டு மேலேயே, கோர்ட்டினுடைய அதிகாரத்து மேலேயே கை வைப்பீங்க அப்படின்னா அதை நாங்கள் அமைதியாக உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்கிற தொனியில தான் இந்த விஷயத்தில் கோர்ட்டு முதல்ல அவங்க ப்ராமினெண்ட்டாக பிரச்சனையாக பார்க்கறது. அதை தாண்டி மீதி எல்லாத்தையும் அவர் இழுக்கப்படுறாங்க. இதில் கோர்ட்டில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, மோடி அரசு வாதாடுகிறது. இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு மூத்த வழக்கறிஞர்கள், the best legal பிரைம்ஸ் நீங்கள் சொல்லலாம் இந்தியாவிலேயே, அவங்க அத்தனை பேரும் இந்த சட்டத்துக்கு எதிராக அங்கே பெட்டிஷனை ஃபைல் பண்ணி வாதாடுறாங்க. காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் துஷார் மேத்தா இருக்கிறார், ராகேஷ் திவேதின்னு நினைக்கிறேன், இன்னொருத்தர், மூணு பேர் இருக்காங்க. இது போயிட்டு இருக்கும்போது இப்போ என்னன்னா, பிஜேபி கவர்மெண்ட்டுகள் அவங்களுடைய எஜமானர், அதாவது அவங்களுக்கு பாஸ்ங்கிறது முதல்ல இவர் தான், பிரதமர் மோடி தான், அதில் நமக்கு சந்தேகமே கிடையாது. அவங்களுடைய கட்சி தலைவர், எஜமானர் வார்த்தையை கூட நம்ம வாபஸ் வாங்கிடலாம். அப்போ மோடி அவர்கள் அரசோடு நாங்கள் போய் துணை நிற்கிறோம்னு ஸ்டேட் கவர்மெண்ட், இப்போ எப்படி தமிழ்நாடு அரசு இங்கே சட்டமன்றத்தில் வக்புக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினாங்களோ அந்த மாதிரி அவங்க நாங்கள் இதை ஆதரிக்கிறோம்னுட்டு ஒரு வக்கீல் அப்பாயிண்ட் பண்ணி அவங்களுடைய அரசு வக்கீல், கவர்மெண்ட்டுக்கான ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சில் இருப்பார், அவர் அனுப்பி விடுறாங்க. போய் நீங்கள் மோடிஜிக்கு ஆதரவாக, மத்திய அரசுக்கு ஆதரவாக, நம்ம மாநிலம் அதை ஆதரிக்குது அப்படின்னு நீங்கள் போய் சொல்லுங்க அப்படின்னு அனுப்பி விடுறாரு. அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட இப்போ ஆரம்பிக்கிறாரு. நாங்கள் வந்து அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஒரு ஹிந்துவாக நான் இதை ஆதரிக்கிறேங்கிற மாதிரியான டைரக்ஷன் நோக்கி அது போகுமோ அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் அங்கே ஃபார்ம் ஆகுது. நான் வந்து மத்திய அரசுக்கு முழுமையாக என்னுடைய மாநிலம் ஆதரவு அளிக்கிறதுன்னு அவர் சொன்ன உடனே சீஃப் ஜஸ்டிஸ், ஒரே விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு ஹிந்துவாக இதை ஆதரிக்கிறீங்க, பல ஹிந்துக்கள் இதை எதிர்த்து தான் பெட்டிஷன் போட்டு வாதாடிக்கிட்டு இருக்காங்க, அதனால நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் உள்ளே கொண்டு வராதீங்க அப்படின்னு போடுற போக்கில் ஒரு பஞ்ச் அடிச்சாரு. I'm sure there are Hindus who are against this law too அப்படின்னு போகிற போக்கில் ஒரு ரன்னிங் கமெண்ட் அடிச்சுட்டு அவர் ஆர்டர் பாஸ் பண்ண அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டார் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸோ இரண்டு விஷயங்களை உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு போய் நீங்கள் தயவு பண்ணி எங்களுக்கு மொதல் பாயிண்ட்டு எங்களுக்கு தடை கொடுத்துறாதீங்க, அதை கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு நீங்கள் கேட்குற ரெண்டு விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படிங்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மூணாவது ஒரு வாரம் டைம் கொடுங்க. இது மூணு தான் மோடி அரசு இன்றைக்கு நீதிமன்றத்தில் கேட்டு பெற்று இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹியரிங் நடக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, ஏழு நாள் மட்டும் டைம் கொடுத்தீங்கன்னா வேற அப்பாயின்மெண்ட்ஸே நான் கேட்க மாட்டேன். He further assures the court that no appointment will be made to the council and the board under section nine and fourteen till the next date of hearing. Waqf including Waqf by users already registered or declared by the way of notification shall neither be de-notified or the collector will change. We take the statement on record அப்படின்னு குறிப்பிடுறார். நாங்கள் அதிகாரப்பூர்வமாகவே நீதிமன்றத்தில் நீங்கள் இதை பதிவு பண்ணுறதுக்கே கூட நாங்கள் சொல்கிறோம்னு அவர் கேட்குறாரு. இப்போ இதில் ஒரு பாயிண்ட் இருக்கு, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஒரு வாரம் வரைக்கும் தான் அப்படின்னு. இந்த ஒரு வார கெடுங்கிறது அவங்க சப்மிட் பண்ணுறதுக்கு. வக்பு சட்டமே எது வரைக்கும் ஃப்ரீஸ் ஆகுது அப்படின்னா டில் நெக்ஸ்ட் டேட் ஆஃப் ஹியரிங்னு அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறார். அப்படி அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அடுத்த ஹியரிங் இவங்க என்னைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மே மாதம் ஐந்தாம் தேதி இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணை வருகிறது. அப்போ மே ஐந்து வரைக்குமே இந்த, அதாவது நாங்கள் எந்த செயல்பாடுகளும் உங்களுக்கு கொடுத்த இந்த ரெண்டு ப்ராமிஸை நாங்கள் காப்பாற்றுறோம் அடுத்த ஹியரிங் வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ அப்படி பார்த்தோம்னா இங்கே ஒரு ஏழு பதினொன்று பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு நாட்களுக்கு இவர்கள் தங்கள் சட்டத்தை தாங்களே நிறுத்தி வைக்கிறோம் என்று உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம ஹைலைட்டாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் வேற சில பாயிண்ட் எல்லாம் எடுத்தாங்க. ஆனால் அதை எடுத்தால் கோர்ட்டு டீல் பண்ணுறதே இவங்களுக்கு பயமாக போனதுனால மத்திய அரசு இதெல்லாம் ட்ராப் பண்ணிருச்சு அப்படின்னு தான் பார்க்கணும். அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து உள்ளபடியே நீங்கள் கொண்டு வரணும்னு எங்களுக்கு பல லட்சக்கணக்கானவர்கிட்ட இந்த சட்டம் குறித்து நாங்கள் கருத்து கேட்டோம். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, we received lakhs and lakhs of representation which contributed to some of the amendments. India முழுக்க இருந்து பல லட்சம் பேர்கிட்ட கருத்து கேட்டாங்களா, அந்த சட்டத்தை திருத்தணும்னா என்ன திருத்தலாம், எப்படி திருத்தலாம், எதை கொண்டு வரலாம் அப்படிலாம் கேட்டு தான் நாங்கள் இந்த சட்டத்தை உருவாக்கியிருக்கோம். பல கிராமங்கள் அவங்க அப்படியே கொண்டு போயிட்டாங்க, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பல அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் இதில் வந்து டைரெக்டாக இன்டைரக்டாக நீங்கள் எடுக்காதீங்க அப்படின்லாம் அவங்க கேட்குறாங்க. மிஸ்டர் மேத்தா, நாங்கள் ஒரு பு முக்கியமான சுச்சுவேஷன் இருக்கோம், சீஃப் ஜஸ்டிஸ் அதை ஹோல்டு பண்ணி நீங்கள் இன்றைக்கானதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஐந்து ஆண்டுகள் ஒருவர் இஸ்லாமியத்தை இஸ்லாம் மதத்தை மார்க்கத்தை ஃபாலோ பண்ணியிருந்தா தான் கொடுக்க முடியும்னு சொல்கிறீங்க, இது எந்த வகையில் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. நாங்கள் டைரக்டாக அதில் கை வைக்கலைனாலும் அது ஏற்கத்தக்கதாங்கிற டிபேட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்குறாரு. திரும்ப திரும்ப அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி தான் துஷார் மேத்தா அவர்கள் இந்த காலத்தை கேட்டு பெற்று இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ ஓவராலாக அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது ஒரு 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 டெம்பரரியான வெற்றி அப்படின்னு தான் நம்ம அதை கொள்ளணும். வெற்றி அப்படின்றது ஒரு தற்காலிக நிவாரணம். அதாவது தன்னுடைய சட்டத்தை தானே செயல்படுத்த மாட்டேன் என மோடி கவர்மெண்ட் போய் கோர்ட்டில் சொல்லியிருக்கு. ஏன்னா தடை கொடுத்துட்டா அந்த தடையை எப்போ நீக்குவாங்கன்னு தெரியாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ அஃப்கோர்ஸ் மூன்று நீதிபதிகள்லாம் அடுத்த ஐந்து நீதிபதிகள் அமரும் அமைக்கணும். அமைச்சாலும் உடனே கேஸ் எடுப்பாங்களான்னு தெரியாது. அடுத்து வர சீஃப் ஜஸ்டிஸ் அவர், நான் ஒன்றரை ஆண்டுகள் சொல்லியிருந்தேன் வேறொரு காணொலியில், அது சப்ஜெக்ட், அது வந்து தவறான தகவல். ஒன்றரை ஆண்டுகளுங்கிறது அவருக்கு அப்புறம் வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் தான் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கார். இவர் வந்து ஆறு மாதங்கள் தான். மே மாதம் வந்துட்டு மே பதிமூணுல இருந்து நவம்பர் வரைக்கும் இவருடைய டென்யூர். பி ஆர் கவாய் அவர்கள் இந்தியாவினுடைய இரண்டாவது தலித் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வரக்கூடியவராக இருக்கிறார். பட் அவருடைய டென்யூர் எவ்வளவு தூரம் போகும்னு தெரியாது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடியவர். இதுல என்னன்னா பெஞ்ச் அமைக்கிறதே கஷ்டமா இருக்கும் பல வழக்குகள். உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு இப்போ தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்துல அவங்க மேல ச லஞ்ச ஒழிப்பு வழக்கு பதிவு செய்யலாம் அப்படின்னு சுப்பிரமணியன் சாமிக்கு அப்போது இருந்த கவர்னர் ஒருவர், கவர்னர் சென்னாரெட்டி அவர்கள் தான், அவர் பர்மிஷன் கொடுக்குறாரு. கவர்னருடைய, அதாவது கேபினட் ஆமான்னு சொல்லாம கவர்னரே இப்படி தன்னிச்சையா கொடுக்கலாமா என்று ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் போய் அது கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போய் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் போட கொடுத்த வழக்குக்கு கொடுத்ததை எதிர்த்து ஜெயலலிதா அவர்கள் போட்ட வழக்குங்கிறது இன்னமும் இருக்குது, அது எடுக்கப்படவே இல்லை. நீங்கள் தொண்ணூத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினஞ்சு முப்பது ஆண்டுகளாக அந்த கேஸ் தூங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அது எக்ஸ்பயர் ஆகிட்டு இருக்கும். கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் மேட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த பெட்டிஷன் இன்னும் நிற்கிது. அந்த மாதிரி போயிடுச்சுன்னு வச்சுங்க, மோடி கவர்மெண்ட் எதுக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதை செயல்படுத்த முடியாமலே போயிடும். ஸோ இதுக்கு பயந்துக்கிட்டு இதுக்கு அச்சப்பட்டு தான் இந்த இந்த சட்டத்தை தயவு பண்ணி நீங்கள் நீங்கள் தடை பண்ணிடாதீங்க. இப்போ என்னன்னா இவங்க சொல்லியிருக்கக்கூடியது அடுத்த ஹியரிங்கில் போயிட்டு அவங்க அவங்க பை வேர்ட்ஸ் நகர்த்தலை அப்படின்னா அதை வந்து வேற விதமாக திருப்பிக்கிட்டு நாங்கள் அமல்படுத்துகிறோம்னு இவங்களே கொண்டு போயிடலான்னு பார்க்குறாங்களா, அல்லது தனக்கு தோதான ஒரு பெஞ்ச் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி மோடி அரசு உள்நோக்கத்தோடு செய்திருக்கிறது. முதல் விஷயம், தடைன்னு கொடுத்துட்டா திரும்ப அந்த தடையை நீக்கிறதுக்கு பல வருஷம் ஆகிடும். அது பாஜக அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களை மனதில் வைத்து பலவிதமான அரசியல் ரீதியிலான காய் நகர்த்தல்களை நடத்தி பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும் என்கிற நோக்கமும் அதன் பின்னால் இருக்கிறதோ அப்படின்னு நம்ம பொலிட்டிக்கலாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்னொரு சந்தேகம் எங்கே வரும்னா, பிஜேபியினுடைய ட்ராக் ரெக்கார்டை நீங்கள் பார்த்தா அவங்க உடனடியாலாம் கொடுத்துட மாட்டாங்க. ஏனென்றால் அதையும் நான் சைட் பண்ணுறேன். சமீபத்திய உதாரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் கொண்டு வரப்பட்ட பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட். அன்னைக்கு என்ன கொண்டு வந்தாங்க, இந்த பாபர் மசூதி இடிப்பு இந்த பிரச்சனைகள்லாம் வந்த சமயத்தில் அப்போ சொன்னது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்த அன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவில் என்னென்ன எப்படி எப்படி இருந்ததோ, கோயிலாக இருந்தால் கோயில், மசூதியாக இருந்தால் மசூதி, குருத்வாராவாக இருந்தால் குருத்வாரா, சர்ச்சாக இருந்தாங்க சர்ச்சு, அது அப்படியே தான் நீடிக்கும் ஸ்டேட்டஸ்கோ. அது கீழே என்ன இருந்துச்சு நான் தோண்டி பார்க்க போகிறேன், தேட போகிறேன் அப்படின்லாம் யாரும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம். இந்த சட்டத்தை எதிர்த்து பல வழக்குகள், அதாவது ஆதரித்து இந்த சட்டத்துக்கு எதிராக அதுக்கப்புறம் பல இடத்துல இப்போ தோண்டணுங்கிறாங்க. இந்த சட்டத்தை எதிர்த்து அதை அதை தப்புன்னு சொல்லி போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் விசாரணைக்கு எடுக்கப்படுகிறது. அது சரியா தப்பா, அதை அந்த சட்டத்தை உறுதி பண்ணணும், நீங்கள் கான்ஸ்டியூஷனலி வேலிட்னு சொன்னீங்கன்னா தான் அது கரெக்டாக இருக்கும்லாம் போடப்படுது. இதில் மோடி அரசு கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக அவங்க அதில் பெட்டிஷனே ஃபைல் பண்ணாமல் இருக்காங்க. கவர்மெண்ட் ஒன்று ஆமான்னு இல்லைன்னு ஏன் நீங்கள் பெட்டிஷன் போடாமல் இருக்கீங்க? ஏன்னா கோயிலுக்கு கீழே சிவலிங்கம் இருக்குன்னு, மசூதிக்கு கீழே சிவலிங்கம் இருக்குன்னு கடப்பாரியை தூக்கிட்டு போகக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களுடைய விஸ்வ இந்து பரிஷத் ஆட்களாகவும் பாஜகவினுடைய முன்னணி உறுப்பினர்களாகவும் மூத்த உறுப்பினர்களாகவும் முக்கிய பொறுப்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக இடிக்கிறதுக்கான வேலைகளை தேடுறதே அவங்க தான் போது அவங்க கவர்மெண்ட் அதை எதிர்த்து அந்த சட்டத்தை ஆதரித்து எப்படி பெட்டிஷன் போடுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? சமீபத்தில் அது ரொம்ப பீக்குக்கு போய் ஒரு தரப்பு வழக்கறிஞர் போயிட்டு கவர்மெண்ட்டுக்கு டைமை நீங்கள் க்ளோஸ் பண்ணணும், அவங்க போடாமல் இவ்வளோ ஆண்டுகள் இழுத்தடிக்கிறாங்கன்னா இதை ஏற்றுக்க முடியாது, திட்டமிட்டு மோடி கவர்மெண்ட் இதை பண்ணுது, எனவே இதை நீங்கள் கேன்சல் பண்ணி அவங்க கொடுக்கலன்னா பரவாயில்ல, நீங்கள் தீர்ப்பை விசாரணைக்கு கூப்பிட்டு ரெண்டு பக்கமும் வாத பிரதிவாதங்களை விட்டுட்டு தீர்ப்பை கொடுத்துருங்க, அஃபிடவிட்டை போடாமல் அவங்க திட்டமிட்டு இதை காலதாமதப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் மூத்த வழக்கறிஞர்கள் தரப்பில் வச்சாங்க. ஸோ இந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது காலதாமதம்னு கேட்டு இந்த சீஃப் ஜஸ்டிஸ் ரிட்டையர் ஆகிறதுக்கு மட்டும் அவங்க பார்க்கல, போடாமலே வச்சு வருஷ கணக்கில் இழுத்துட்டு போயிட்டு பெஞ்சை பெண்டிங்கில் போட்டுட்டு நாங்கள் அமல்படுத்துகிறோம் என்று வருவதற்கான ஒரு வேலையும் பிஜேபியினுடைய கடந்த கால ட்ராக் ரெக்கார்டை வச்சு பார்த்தா செஞ்சுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் தான் இருக்கிறது. இது ஒரு தற்காலிகமான விஷயம் தான். ஆனால் நீதிபதியை கன்வின்ஸ் பண்ணி இதை வாங்கியிருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் அது கபில் சிபல் அவர்களை தொடங்கி அபிஷேக் மனு சிங்வியிலிருந்து பலரும் அதில் இருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய நன்றியை இந்த நேரத்தில், அதாவது இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதத்தினருக்குமான உரிமையை உறுதி செய்வதற்கான ஒரு போராட்டத்தில் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க வகையில் இருக்கக்கூடிய செக்யூலர் ஃபோர்ஸஸ் தங்களுடைய அன்பை நன்றியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எதிராக மற்றும் ஒரு தரப்பு கூர்மைப்பட்டு கொண்டிருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது? தற்காலிகமாக மோடி அரசு தனது சட்டத்தை தானே நிறுத்தி வைத்திருக்கிறது. இது தற்காலிகம்தான், அவர்களுடைய திட்டம் வேறு ஒன்றாக இருக்கிறது. அதனுடைய எக்ஸிகியூஷன்ஸ் வரும் நாட்களில் நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிய வரும். இப்படி தெரியும் போது அந்த அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.